அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி மகரிஷியினுடைய புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலில் இருந்து நாம் தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டே வர்றோம். நாம் இதுவரையிலும் புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலில் 167 பதிவுகள் வெளியிட்டிருக்கோம். இன்றைக்கி நாம் வெளியிடுறது 168வது பதிவு, பாடல் எண் 173. இப்போ சென்ற பதிவில் ஒரு ஜாதகருக்கு அந்த 10ஆம் இடத்த அதிபதி 10க்கு 10 பாவாத் பாவமான அந்த 7 அல்லது 2 அல்லது 11ஆம் இடங்களில் வலிமை பெற்றிருந்தா அந்த ஜாதகனுக்கு அளப்பரிய சுகபோகங்களை வாரி வழங்குவார் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருந்தார். அந்த பாடலை நாம் மிக விளக்கமாக வெளிப்படுத்தி இருந்தோம். இப்போ இன்னைக்கு பாடலில் ஒரு ஜாதகத்தில் அந்த ஜென்ம ராசிக்கு 10ஆம் இடம், அந்த ஸ்தானத்தில் குரு பகவான் நல்லா வலுப்பெற்று இருந்துச்சுன்னா அந்த ஜாதகத்தில் அமையக்கூடிய அந்த கஜகேசரி யோகம், அந்த யோகத்துக்கு உண்டான பலன் எந்த அளவுக்கு அந்த ஜாதகனுக்கு அளப்பரிய யோக பாவங்களை வாரி வழங்கும் அப்படிங்கிற பற்றி சொல்லியிருக்கிறார். இப்போ முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துருவோம். சாற்றினேன் இன்னும் ஒன்று செப்ப கேளு, சந்திரனார் கீரைந்தில் எங்கோ நிற்க, கூற்றினேன் குமரனுக்கு யோகம் மெத்த, கோவையிடம் சேனாதிபதியுமாவான், பூட்டினேன் பீரங்கி வெடியினாலே, போர் புரியும் வீரர்களை சின்னம் செய்வான், நாட்டினேன் நரகுருவும் தனுசிலேற, நலமாக புலிப்பாணி இடித்திட்டேனே அப்படின்னு கூறியிருக்கிறார். இப்போ முதல் அடியில் பார்க்கும்போது சாற்றினேன் இன்னும் ஒன்று செப்பக்கேழு. சோதிட சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய நுட்பமான விஷயங்களில் பல விஷயங்களை நான் இதுக்கு முன்னால் சொல்லி வந்திருக்கிறேன். இப்போ இன்னொரு விஷயத்தை சொல்ல போகிறேன், அதையும் கேளு அப்படிங்கிறார். சந்திரனார்க்கு ஈரைந்தில் எங்கோ நிற்க, முதலடியில் ரெண்டாவது வரி. சந்திரனார்க்கு சந்திர பகவான் நிற்கக்கூடிய அந்த ஜென்ம ராசின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஜென்ம ராசிக்கு ஈரைந்தில் 10ஆம் இடம், எங்கோ நிற்க. எங்கோ நிற்கன்னு சொன்னால் என்னுடைய கோ, குரு பகவானுக்கு அரசன்னு ஒரு பேர் இருக்கு. என்கோ அப்படின்னா என்னுடைய அரசன், அதாவது குரு பகவான் அந்த ஜனன ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்தால் அப்படின்னு அர்த்தம். கூற்றினேன் குமரனுக்கு யோகம் எத்த, கூறினேங்கிறத தான் அந்த எதுகை மோனைக்காக மேலே முதலடியில் சாற்றினேன்னு சொன்னதை ரெண்டாவது அடியில் அதை கூறினேன்னு சொல்றதுக்கு பதிலாக அந்த ஒற்றெழுத்து ஒன்று, வல்லின ரகர ஒற்றெழுத்து, அதை சேர்க்கிறார். கூற்றினேன் அப்படின்னா கூறினேன் அப்படின்னு தான் அர்த்தம். குமரனுக்கு யோகம் எத்த, அதாவது அந்த ஜனன ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த ஜாதக அமைப்பை பெற்ற ஜாதகன் அப்படின்னு அர்த்தம். குமரனுக்கு அப்படின்னா யோகம் எத்த, நிறைய யோகங்கள் கிடைக்கும்னு அர்த்தம். லௌகீக வாழ்க்கைக்கு தேவையான சுகபோகங்கள், வீடு மனை மாடாடு கண்ணு, தனம் திரவியம் வைரம் வைடூரியம் இதெல்லாம் கிடைக்கிறது யோகம் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி யோகம் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் யோகம் மெத்த அப்படின்னு சுட்டி காட்டுறார். கோவையிடம் சேனாதிபதியும் ஆவான்கிறார். கோன்னு சொன்னால் அரசன் ஒரு அர்த்தம், முதலடியில் சொல்லும் போதே சொன்னேன். கோவினிடம் அப்படின்னாலும் அரசனிடம், கோவிடம் அப்படின்னாலும் அரசனிடம், கோவையிடம் அப்படின்னாலும் அரசன்கிட்ட அப்படின்னு அர்த்தம். அதாவது அரசாங்கத்தில் உத்தியோகம் பார்ப்பான் அப்படின்னு எடுத்துக்கணும். அதில் சேனாதிபதியும் ஆவான் அப்படின்னு சொல்கிறார். ஒரு அரசாங்கம்னு இருந்தால் அந்த அரசனுக்கு பாதுகாப்பு படை இருக்கும். தன்னுடைய தேசத்தை தன்னுடைய தேசத்து மக்களுக்கு பாதுகாப்பாகவும், தன்னுடைய தேசத்தை ஆக்கிரமிக்க ஆசைப்பட்டு போர் தொடுத்து வருகின்ற அந்நிய நாட்டிலிருந்து பாதுகாப்பதற்காகவும் ஒரு அரசாங்கத்துக்கு படை முக்கியம், இராணுவம். இப்போ இந்த மாதிரி இந்த கஜகேசரி யோகம் உள்ளவன் சந்திர பகவானுக்கு 10ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 4ஆம் இடத்துல சந்திரனோட சேர்ந்து குரு இருக்கிறதெல்லாம் கஜகேசரி யோகம் அப்படின்னு அர்த்தம். ஆனால் இங்கே புலிப்பாணி மகரிஷி அதாவது ஜனன ராசிக்கு 10ஆம் இடத்தை மட்டுமே குறிப்பாக சொல்கிறாரு. இங்கே அந்த 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கக்கூடிய அந்த கஜகேசரி யோகம். 10ஆம் இடம்ங்கிறது ராஜ்ய தொடர்பு உள்ளது. அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் அந்த ஜனன ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு இருந்தா அந்த அரசாங்க தொடர்பை உண்டாக்கக்கூடிய அந்த ஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால அந்த கஜகேசரி யோகமானது அந்த ஜாதகனை அரசாங்கத்தில் இராணுவத்தில் பணிபுரியக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும் அப்படிங்கிறார். கஜகேசரின்னு அந்த வார்த்தையிலேயே நூற்றுக்கணக்கான யானை கூட்டம் இருந்தாலும் அதுக்குள்ள ஒரே ஒரு சிங்கம் உள்ளே புகுந்துச்சுன்னு சொன்னா அத்தனை யானைகளும் பயந்து வெறிச்சோடி ஓடி விடும் அப்படின்னு அர்த்தம். அப்ப பகைவனை துவம்சம் செய்யறதுல இந்த கஜகேசரி யோகமானது அந்த ஜாதகனுக்கு முழு தகுதியை கொடுக்கும் அப்படிங்கிற அர்த்தத்தில் புலிப்பாணி இங்கே இதை சொல்லியிருக்கிறாங்க. கோவையிடம் சேனாதிபதியும் ஆவான். ரதகஜ துரோக பதாதைகள் என்று சொல்லக்கூடிய 4 வகை படைப்பிரிவுகளை கொண்ட அந்த சேனைகளுக்கு இவன் தலைவனா இருப்பான் அப்படின்னு அர்த்தம். வெற்றி வாகை சூடுவான் அப்படிங்கிற அர்த்தம் இது. பூட்டினேன் பீரங்கி வெடியினாலே போர் புரியும் வீரர்களை சின்னம் செய்வான் அப்படின்னு அந்த 3வது அடியில் சொல்லியிருக்கிறார் இல்லையா? ஒரு புலவர்கிட்ட அழகான விஷயங்கள் என்னன்னு கேட்கிற போது அவங்க சொல்லுவாங்க, சுரதம் தனிலிழைத்த தோகை, சுகிர்த விரதம் தனிலிழைத்த மேனி, நிரதம் கொடுத்திழைத்த தாதா, கொடுஞ்சமரில் பட்ட வடுத்துளைத்த கள்ள அபிராமம் அப்படின்னு சொல்லுவாங்க. நடுகள் நடுவாங்க. அந்த காலத்துல ஒரு ராஜாவுக்காக அவனுடைய படைப்பிரிவுகளில் வேலை பார்க்கக்கூடிய வீரன் எதிரி நாட்டு படைகளோட போர் புரிஞ்சு இறந்தான்னு சொன்னா அவனை நினைவு கூறும் விதமாக நடுகள் நடுவாங்க அவன் பேர்ல.
அந்த மாதிரி நடுகல் நடக்கூடிய அந்த நடுகல், வடு துளைத்த கல், அது நடுகல். வீரன் பேரை அதில் எழுதி அதில் ஒரு ஓட்டை போடுவாங்க. ஏன்னு சொன்னால் அவன் இறந்துட்டான் அப்படின்னு அர்த்தம். எதிரி நாட்டு படையோட போர் புரிஞ்சு மார்பில் அம்பு போட்டு அவன் இறந்துருக்கிறான் அப்படிங்கிறத காட்டுறதுக்கு அந்த வீரனுடைய பெயரை பொறிச்சு அதில் ஒரு ஓட்டை போட்டு அந்த கல்லை நட்டு வைப்பாங்க. அப்படிப்பட்ட வீரனை தெய்வமாக நினச்சி கூட அந்த ராஜா கோவில் எழுப்புறதெல்லாம் உண்டு. வருடா வருடம் அவனை நினைவு கூறும் விதமாக வீரத்தினுடைய அடையாளமாக போற்றுவதெல்லாம் உண்டு. இப்போ இந்த மாதிரி ஜனன ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பை பெற்ற வீரன் அந்த எதிரி படையினால வீரமரணம் கூட அடைய மாட்டானாம். அந்த எதிரி படைகளையே துவம்சம் செய்வான் அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த அளவுக்கு இவனுடைய மனோதிடம், உடல் உரம் எதிரி நாட்டு படைகளை துவம்சம் செய்யக்கூடிய அளவுக்கு வீரம் காட்டுவான், வெற்றி பெறுவான், வெற்றி மாது அவன்கிட்ட இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். ஜெயமாது. அந்த மாதிரி அந்த கஜகேசரி அமைப்பானது அந்த ஜாதகனுக்கு காரிய சித்திகளை வழங்குவாங்க அப்படின்னு அர்த்தம். இதை அந்த மூணாவது அடியில் சொல்லியிருக்கிறார். அப்போ அந்த அளவுக்கு இந்த கஜகேசரி யோகம் உள்ள அந்த ஜாதகன் ராஜாங்கத்தில் இராணுவ பிரிவில் பணியாற்றி வெற்றிகளை குவிப்பான். அந்த அளவுக்கு அந்த கஜகேசரி யோகமானது அந்த ஜாதகனுக்கு வீரத்தை, வெற்றியை, காரிய சித்தியை உண்டாக்கும் அப்படின்னு அர்த்தம். அடுத்து இறுதி அடியில் நாலாவது அடியில் சொல்லும்போது நாட்டினே நரகுருவும் தனுசிலேற நலமாக புலிப்பாணி இடித்திட்டேனே அப்படின்னு முடிச்சிருக்கிறார். நரகுரு பொதுவாக குரு பகவான தேவகுருன்னு தான் எல்லாரும் அறிவாங்க. ஆனால் புலிப்பாணி மகரிஷி இதே தேவகுருவை நரகுருவாகவும் சில பாடல்களில் சொல்கிறார். நரகுருனா மனித குருன்னு அர்த்தம். புலிப்பாணியை பொறுத்தவரையில் நரனும் தேவனும் ஒன்று தான் அப்படிங்கிற முடிவில் உறுதியாக இருக்கிறார். மனிதன் தேவனாகலாம் அப்படிங்கிறது புலிப்பாணி மகரிஷியினுடைய உறுதிப்பாடு. மனிதனை உயர்ந்த இடத்துல வைத்து பார்க்கறதுல புலிப்பாணி சித்தருக்கு நிகராக வேற யாரையும் சொல்ல முடியாது. இந்த குருவை தேவகுருவை நரகுரு அப்படின்னு சித்தரிக்கிறார். சுக்கிர பகவானை தனியாக சொல்லும்போது அசுரகுரும்பார். இந்த நரகுருனாலும் குரு பகவான் தான். இந்த நாலாவது அடியில் இவர் சொல்லும்போது நாட்டினே நரகுருவும் தனுசிலேறங்கிறார். தனுசு ராசி அவருக்கு ஆட்சி வீடு. அதே தனுசு ராசி போராட்டத்தினுடைய ஒரு குறியீடு. வில் அம்பு தான் அதனுடைய சின்னம். அப்போ தனுசு லக்னத்தில் பிறக்கிறவங்க, தனுசு ராசியில் பிறக்கிறவங்கெல்லாம் வாழ்க்கையில் போராடித்தான் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தை நம்முடைய ஜோதிட மேதைகள் சொல்லுவது உண்டு. இப்போ இதுக்கு முதல்ல 3 அடிகளில் நாம் பார்த்ததில் ஜனன ராசிக்கு 10ஆம் இடத்துல அந்த குரு பகவான் இருந்தா அதனால் அமையக்கூடிய அந்த கஜகேசரி யோகமானது அவனுக்கு வெற்றியை ஈட்டி தரும், வீரமிக்கவனா வழங்குவான், காரிய சித்தி உடையவனா இருப்பான் அப்படின்னு சொன்னவர் அதே 10ஆம் இடத்துல இருக்க வேண்டிய அந்த குரு ஆனது தனுசு ராசியில இடம்பெற்று இருந்தால் இன்னும் விசேஷம் அப்படிங்கிறத இந்த நாலாவது அடியில சொல்றார். நலமாக புலிப்பாணி இடித்திட்டேனே, கவனமா இருன்னு சொல்றதுக்கு தான் இடித்திட்டேங்கிறார்.
இடிப்பாறையில்லா ஏமரா மன்னன் கெடுப்பாரிலானும் கெடும் அப்படிங்கிறது வள்ளுவ பெருந்தகை வாக்கு. இடிப்பார் பக்கத்தில் இருக்கணுங்கிறார் ஒரு ராஜாவுக்கு. இடிப்பார்னா என்ன அர்த்தம்? வலியுறுத்தி சொல்றவர். ராஜா கோவிச்சுக்குவார் இதை சொன்னா அப்படின்ட்டு தயங்கக்கூடாது. தயங்காம ஒரு சரியான கருத்தாக இருந்துச்சுன்னா, ஒரு நல்ல கருத்தாக இருந்துச்சுன்னா அதை தைரியமாக ராஜாவுக்கிட்ட எடுத்து சொல்லணும். அப்படி சொன்னா தான் அந்த ராஜாவுக்கு அவன் நன்மை செய்கிறதா அர்த்தம் அப்படிம்பார் வள்ளுவர். அந்த கருத்துல தான் இங்கே புலிப்பாணி நமக்கு சொல்கிறார். நான் இந்த கருத்தெல்லாம் உண்மையான கருத்து, நன்மை பயக்கிற கருத்து, ஜோதிடனுக்கு உதவுற கருத்து, அதனால் கவனமாக கேட்டுக்கோ அப்படிங்கிறதுக்கு தான் இடித்திட்டேனே அப்படிங்கிறார். அப்போ தனுசு ராசியில் குரு இருக்கணும், அதுவும் 10வது ராசியாக அமையணும்னு சொன்னால் அது மீன ராசிக்காரங்களுக்கு தான் வாய்ப்பு. அதாவது யார் ஒருவருடைய ஜாதகத்தில் அவருடைய ஜனன ராசி மீனமாக வருதோ அந்த ராசிக்காரங்களுக்கு 10ஆம் இடத்துல குரு இருந்தால் இந்த கஜகேசரி யோகம் வலுப்பெற்றிருக்கும். அந்த ஜாதகனுக்கு வெற்றி மேல் வெற்றியை ஈட்டித் தரும். அவன் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் அந்த காரியத்தில் அவன் ஜெயிப்பான், காரிய சித்தி அவனுக்கு உண்டாகும் அப்படிங்கிறத வலியுறுத்தி இங்கே சொல்லியிருக்கிறார் புலிப்பாணி என்று சொல்லி இனி அடுத்து வருகின்ற பாடலுக்கு உண்டான விளக்கம் காண தயாராகும். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.